வணக்கம் எனது அருமை உறவுகளே. பள்ளி விடுமுறை விடுற நாளாயிட்டு, ஏன்னா ஆஃப் எல்லாம் முடிஞ்சாச்சு. என்ன அடுத்தது முழு ஆண்டு நோக்கி நம்ம நகர்ந்துட்டுருக்கோம். பள்ளி விடுமுறைக்கு நம்ம எந்த ஊர் போகலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்களா? ஏற்கனவே ஊட்டி போயிருப்பீங்க, கொடைக்கானல் போயிருப்பீங்க. போகாதவங்க போங்க, போயிட்டு வந்தவங்க இன்னொரு இடத்துக்கு தேடிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி இடம் தான் ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. இது எந்த வெளிநாடும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அப்படியே உங்களுக்கு ரொம்ப ஹரிபரியான வாழ்க்கையாக இருக்குங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரிலாக்ஸாக BSNL தவிர எந்த சிக்னல் நெட்வொர்க்கும் கிடைக்காத அப்படியே அமைதியாக ரம்யமாக ஒரு இடத்துக்கு போகலான்னு நினைக்கிறீங்களா? போய் பாருங்கள். தேனி மாவட்டத்தில் சின்னமனூர் பக்கத்தில் இருக்க மேகமலை. ஒரு எழில் கொஞ்சம் காஃபி, தேயிலை அந்த மாதிரி ஒரு தோட்டங்கள் அப்படியே அற்புதமாக இருக்குது. ஆனால் ரொம்ப சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய ஸ்பாட் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் ரம்யமாக இயற்கையோடு வாழணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ரொம்ப பிஸியான வாழ்க்கை இருக்கும், ஒரு 2 நாள் நம்ம ஒரு ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். மனைவிமார்களுக்கு சொல்லலாம், டெய்லி ஃபோன் பேசிகிட்டே இருக்கிறாங்களா அவங்க கணவன்மார்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்கள் அவங்களை கொண்டு இந்த ஊரில் விட்டுருங்க. BSNL தவிர வேறு எந்த சிக்னலும் எடுக்காது, நெட்வொர்க்கே வேலை செய்யாது. அப்படி ஒரு இடம் இருக்குதுல, அந்த இந்த ஸ்பாட்டு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நாள் உங்கள் குடும்பத்தோட. ஏன்னா நெட்வொர்க்லாம் வேலை செய்யலைன்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் அவங்க ஒய்ஃபை வச்சுருப்பாங்க, அந்த ஹோட்டல் ரூம்ஸ்லாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் நம்ம பேசிக்கலாம். உங்களுக்கு அப்படி ரம்யமாக வேணும்னா பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. அதாவது நம்ம வந்து இப்போ எங்கள் ஊரில் சில இடங்கள்லாம் பார்த்தா இந்த திருச்செந்தூர் பக்கம்லாம் போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அப்படியே பச்சை பசீர்னு அப்படி இருக்கும். இப்படி இயற்கையோடு ஒன்றிய வாழ்க்கை அப்படி இருக்கும் இல்லையா? அங்கே விவசாயம் இருக்கும், இங்கே வந்து தேயிலை தோட்டம், காஃபி தோட்டம் அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ அற்புதமாக இருக்குல்ல. இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கே அப்படிலாம் இல்லை, மக்கள் கூட்டம்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஏப்ரல் மேலாம் மே ஏப்ரலுக்கு முன்னால் போயிட்டு வாங்க. மே எப்படினாலும் ஏப்ரல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் வந்துடுவாங்க ஏப்ரல் மேல. அதுக்கு முன்னால் போகிற மாதிரி பாருங்கள். எப்படி வந்து நான் போகிற இடம்லாம் இயற்கையோடு ஒன்றி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பாருங்கள். இப்படி தான் இருக்குது இந்த ஊர் மேகமலை. சூப்பராக இருக்குது.